வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். படித்ததில் பிடித்ததை பகிர்ந்து கொள்கிறோம். ஒரு ஆங்கில கவிதை. Abu Ben Adhem may his tribe increase என்று தொடங்குகின்ற அந்த கவியினுடைய கருத்தை தான் இப்போ சிந்திக்க இருக்கிறோம். ஒரு நாள் இரவில் அபுபென் ஆதம் தன் அறையினுள் நுழைந்த ஒளி கற்றையில் தேவதை ஒன்று தங்கத்தகட்டில் ஏதோ எழுதி கொண்டிருப்பதை பார்த்து, என்ன எழுதுகிறீர்கள் என்று கேட்டான். தேவதை, உலகில் கடவுளை யார் மிகுதியும் பூஜை செய்கிறார்களோ அவர்கள் பெயர்களை எழுதி கொண்டிருப்பதாக கூறியது. அப்பட்டியலில் அவன் பெயர் இல்லை. மக்களுக்கு தொண்டு செய்யும் ஒருவன் என தன் பெயரை இறுதியில் சேர்த்து கொள்ளுமாறு அவன் வேண்ட தேவதையும் அவ்வாறே எழுதி சென்றது. மறுநாளும் முன் முன்னாள் போலவே தேவதை அங்கே தோன்றியது. அதனுடைய கையில் ஒரு ஏடு இருந்தது. அதில் கடவுள் யாரை மிகவும் நேசிக்கிறார் என்னும் பெயர் பட்டியல் இருப்பதாக தேவதை கூறியது. அபுபென் ஆதம் தன் பெயர் அப்பட்டியலில் உள்ளதா என்று கேட்டபோது அவன் பெயரே முதல் பெயராக இருப்பதாக தெரிவித்து தேவதை மறைந்தது. மக்கள் தொண்டே இறைவனுக்கு செய்யும் உண்மையான தொண்டு என்பதை இந்த கவிதை விளக்குகிறது. அதே போல் ரவீந்திரநாத் தாகூருடைய கீதாஞ்சலி பாடலுடைய ஒரு கருத்தையும் பகிர்ந்து கொள்வோம். உழவன் உழவு செய்யும் இடத்திலே சாலை அமைக்க தொழிலாளி கல் உடைக்கும் இடத்திலே இறைவன் இருக்கிறான். அவர்களுடன் வெயிலிலும் மழையிலும் காய்கிறான், நனைகிறான். அவன் ஆடையில் தூசி படர்ந்திருக்கிறது. இறைவன் அங்கே இருக்கிறான். அவன் போல நீயும் புழுதியில் இறங்கு, நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் இறைவனை கண்டுகொள் என்று அந்த கவிதை கூறுகிறது. மக்களுடன் மக்களாக ஒன்றி உழைப்பதே உண்மையான இறை வழிபாடு தொண்டு என்பது இதனுடைய கருத்தாகும். அதே போல சுவாமி விவேகானந்தரும் இவ்வாறு கூறுகிறார். தன் முக்தியை பற்றி நினையாது பிறருக்கு உதவி புரிந்து பணி செய்பவனுக்கே நான் பணியாள் என்று கூறுகிறார். மக்களுக்கு உதவுவதுதான் மெய்யான முக்தி என்பதை இது விளக்குகிறது. இயேசுபிரானும் என் உடன் பிறந்தவர்களாகிய மக்களில் ஒருவருக்கு நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதை எனக்கே கொடுக்கிறீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறுகிறார். நமது திருமூலரும் திருமந்திரத்தில் படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயின் நடமாட கூடல் நம்பர்க்கு அது ஆகா, நடமாட கூடல் நம்பர்க்கு ஒன்று ஈயின் படமாட கோயில் பகவர்க்கு அகுதாமே என்று கூறுகிறார். அதாவது பல மாடங்களை உடைய இறைவனுடைய திருக்கோயிலில் இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு, அதை விட நடமாடி கொண்டிருக்கும் மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு தான் இறைவனுக்கே செய்யக்கூடிய தொண்டாக அமையும் என்று கூறுகிறார். அதனால தான் தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்றும் சொல்கிறார்கள். தொண்டு செய்பவர் உள்ளத்தில்தான் இறைவன் இருக்கிறான் என்றும் கூறுகிறார்கள். இதைத்தான் நமது அருள் தந்தை அவர்களும் தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று கூறுவார்கள். நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்றும், இன்னொரு ஒரு பாடலில் இறைவனிடம் உன்னை உணர்ந்து உய்ய உலகோர்க்கு தொண்டு செய்வேன் என்றும் கூறுகிறார்கள். அதற்கு செய்ய வேண்டியது உற்ற செல்வம், உடல் உழைப்பு, அறிவு இவை கொண்டு உலகுக்கு உதவி அருள் தொண்டாற்றி மகிழ்தால் என்பதையும் இன்னொரு பாடலில் அருள் தந்தை அவர்கள் கூறியுள்ளார்கள். அருள் தந்தை அவர்கள் நமக்கு அருளிய இந்த மனவளக்கலை பயிற்சிகளை நாமும் கடைப்பிடித்து மற்றவர்களும் கடைப்பிடித்து கடைத்தேற தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.